இயக்கங்களை சார்ந்தவர்களுக்கும் நம்முடைய இளைஞரை தம்பிமார்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பகுதியில், குறிப்பாக அம்மாபட்டினத்தில் பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஏணி சின்னத்திலே கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறுநூறு வாக்குகள் பதிவானதில் கிட்டத்தட்ட நாலாயிரம் வாக்குகளை அளித்து பெருவாரியான வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய ஒன்றியத்தை பொறுத்தவரை இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் பதிவானது. அதிலே பதினாலாயிரம் வாக்குகள் நம்முடைய ஏணி சின்னத்திற்கு கிடைத்தது. எதிர்த்து நின்றவர்களை விட நாம் நம்முடைய தெற்கு ஒன்றியத்தில் ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய ஒன்றியங்களிலேயே நம்முடைய தெற்கு ஒன்றியத்தில் மட்டும் ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி பதினாலு வாக்குகள் கூடுதலாக பெற்று நாம் பெருமை சேர்த்திருக்கிறோம். அந்த வகையிலே அதற்கு உழைத்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சார்பிலும் இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பேருடைய சார்பிலும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் நேரத்தில் நம்ம இதே போல நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் அவர்களும் இதே வேட்பாளராக அன்று இந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நவாஸ்கனி அவர்களும் இதை இதே வேனில் நின்று கொண்டிருக்கின்ற போது இந்த ஊருக்கு குடிநீர் பிரச்சனையை பற்றி சொன்னார்கள். அதற்கான முயற்சியை மேற்கொள்வதாக நான் அன்று கூட மீலாது விழா கோட்டைப்பட்டினத்திலே எம்பியை பார்த்து சொன்னேன். இருந்தாலும் கூட இங்கே புதிதாக ஒரு வதந்தியை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள் வாட்ஸ்அப் என்ற பெயரால். ஏதோ அனுமதி அளித்தது போல அம்மாபட்டினத்திற்கு அதை ரத்து செய்து விட்டதாக ஒரு தவறான செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அம்மாபட்டினத்திற்கு உட்பட ஒரு பனிரெண்டு ஊராட்சிகளுக்கு குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஆழ்குழாய் கிணறு வேண்டும் என்று நம்முடைய வேண்டுதலை தான் நாம் கேட்டிருக்கிறோமே தவிர இன்னும் அந்த பணியை செய்வதற்கான உத்தரவு வரவில்லை என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வந்த உத்தரவை யாரும் ரத்து செய்ய முடியாது. அப்படிப்பட்ட நிலையிலே நாங்களும் இல்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த ஊர் அந்த ஆழ்குழாய் கிணறு பிரச்சனை தீர்ப்பதற்கு இங்கே இருக்கின்ற நம்முடைய சட்டத்துறை அமைச்சர்களிடம் சொல்லியிருக்கிறேன். அவர்களும் இங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் நம்முடைய ஒன்றிய பெருந்தலைவர்களும் நாங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நிச்சயமாக இங்கே உள்ள குடிநீர் பிரச்சனையை தீர்க்க முடியும். வாட்ஸ்அப் இருப்பதால் ஏதோ வதந்திகளை கிளப்புவதாக நினைத்துக் கொண்டு நீங்கள் எல்லாம் அந்த செய்தியில் ஈடுபட வேண்டாம். நமக்கு காரியம் முக்கியமே தவிர வதந்திகள் பரப்புவது முக்கியமல்ல. யாரையோ குறை சொல்லலாம் என்று எண்ணி அப்படியெல்லாம் செய்தால் நிச்சயமாக நடக்காது என்பதை உங்களுக்கு இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி இங்கே பெருந்திரளாக வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்முடைய ஒன்றிய பெருந்தலைவர் அவர்கள் உரையாற்ற.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமது பகுதிகளில் பெரும்பான்மையான வாக்குகளை அளித்து வெற்றி பெறச் செய்து இன்று வாக்களித்த மக்களுக்கு நன்றி கூறும் விதமாக நடைபெற்றுக் கொண்டிரு அம்மாபட்டினத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய எங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய சட்டத்துறை அமைச்சர் அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் பாராளுமன்ற உறுப்பினர் வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய அண்ணன், அதாவது அவங்க வந்து ரெண்டு பொறுப்போட அண்ணன் இப்போ வந்திருக்காங்க. இந்த பகுதியினுடைய வக்ஃப் வாரியத்தினுடைய சேர்மனாகவும் இந்த பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராகவும் வருகை அன்பிற்குரிய அண்ணன் நவாஸ்கனி அண்ணன் அவர்களே, எனக்கு முன்பு சிறப்புரையாற்றி இந்த பகுதியில் பெரும்பான்மையான வாக்குகளை கழகம் அறிவித்த வேட்பாளருக்கு ஏடி சின்னத்திலே அரும் பாடுபட்டு இந்த மக்களோடு இணைந்து இந்த வாக்குகளை பெற்றுக் கொடுத்த இந்த பகுதியினுடைய முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவரும் இந்நாள் ஒன்றிய துணை பெருந்தலைவரும் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளருமாகிய அன்பிற்குரிய அண்ணன் அவர்களே, அன்பிற்குரிய மேலும் வருகை தந்திருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகளே, அண்ணன் அவர்கள் ஒரு பதிவு சொன்னார்கள். இந்த பகுதிக்கு ஒரு ஆழ்குழாய் கிணறு வந்தது போலவும் அந்த ஆழ்குழாய் கிணறை வேறு பகுதிக்கு மாற்றி எடுத்து சென்று விட்டதாகவும் ஒரு ஒரு செய்தியை சொன்னார்கள். எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. நிர்வாகத்திலே ஒன்றிய பெருந்தலைவராகவும் ஒன்றிய பெருந்தலைவராகவும் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு பகுதிக்கு தேவையானதை செய்வதற்கு நாங்கள் முயற்சியில் இருப்போமே தவிர ஒரு பகுதிக்கு கிடைத்த வாய்ப்பினை வேற பகுதிக்கு எடுத்து செல்லக்கூடிய அளவிற்கு அந்த அளவுக்கு தரந்தாழ்ந்து நடக்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, அதை நீங்கள் நிரூபித்தால் இந்த பகுதிக்கு வந்த ஆழ்குழாய் கிணறை அரசின் மூலம் கிடைத்த அந்த ஆழ்குழாய் கிணறை மாற்றி வேற பகுதிக்கு ஒன்றிய பெருந்தலைவரும் ஒன்றிய துணை பெருந்தலைவரும் ஆகிய யார் எடுத்திருந்தாலும் சரி, நிர்வாகம் நாங்க தானே, நம்ம தலைவருக்கு அம்மா மாவட்ட கழக செயலருக்கு கீழே நாங்கள் பொறுப்பேற்று அதற்கு அமைச்சர் என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு கட்டுப்படுகிறோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, மேலும் இது போல வதந்திகளை கிளப்ப வேண்டாம். கிராமத்திற்கு தேவை குடிநீர் தேவை, மக்கள் வாக்களித்து எங்களை மக்கள் பிரதிநிதியாக நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கு எங்களிடம் கேட்பதற்கு கடமை இருக்கிறது, செய்து கொடுப்பதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கின்றது. அந்த வழியிலே கேளுங்கள். எங்களுடைய பிரதிநிதியாக அரசுக்கும் மக்களுக்கும் பாலமாக இருந்து செயல்படுத்தி கொடுக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து வருகை தந்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள்.
நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவர், இன்றைக்கு நன்றி சொல்ல உங்களை எல்லாம் நாடி வந்திருக்கின்ற நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் நவாஸ் கனி MP அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் சகோதரர் பரணி அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் சீனியர் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் அன்புக்குரிய அபுதாகிர் அவர்களே, அன்புக்குரிய இன்சார் அவர்களே, அன்புக்குரிய யூனுஸ் அவர்களே, நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் வீரையா அவர்களே, எஸ் ஆர் எம் அகமது தம்பி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ஆர் எம் அகமது தம்பி அவர்களே, கே எஸ் எம் பாருக் மாவட்ட பாருக் அவர்களே, மாவட்ட கவுன்சிலர் சுப்பிரமணியன் அவர்களே, ஹம்மாத் அவர்களே, அன்புக்குரிய அறந்தாங்கி நகர கழகத்துடைய செயலாளர் ராஜேந்திரன் அவர்களே, மாவட்ட இளைஞரணியினுடைய அமைப்பாளர் மணிராஜன் அவர்களே, அன்புக்குரிய அறந்தாங்கி நகர்மன்றத்துடைய துணைத் தலைவர் முத்து அவர்களே, அன்புக்குரிய பாஸ்கர் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாவட்ட அமைப்பு ஒருங்கிணைப்பாளர் விமல் அவர்களே, அன்புக்குரிய அறந்தாங்கி ராமசாமி அவர்களே, அடைக்கல்ராஜ் அவர்களே, சிக்கந்தர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய இந்த பகுதியைச் சேர்ந்த அன்புக்குரிய சகோதரர்கள் கலந்தர் அவர்களே, அகிலன் அவர்களே, ரவி அவர்களே, அஸ்ரப் அலி அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் அபுல்ஹாசன் அவர்களே, ரஹீம் அவர்களே, ஷாஜகான் அவர்களே, நைனா முகமது அவர்களே, நடேசன் அவர்களே, மாரிமுத்து அவர்களே, இம்தியாஸ் அவர்களே, முத்துகிருஷ்ணன் அவர்களே, இன்னும் ஏராளமாக நாங்கள் பெயர் சொல்லி அழைக்கத்தக்க அளவுக்கு இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற நம்முடைய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரை மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்கி தந்த உங்களுக்கு எங்களுடைய இதயங்கனிந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி அறிவிப்பு என்பது ஒரு சடங்காக இருக்கக்கூடாது. அங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் சந்திக்க வேண்டும், மக்களுடைய குறைகளை கேட்க வேண்டும், மக்களுடைய குறைகளை தீர்க்க வேண்டும். அதற்காக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து என்னென்ன பணிகளை செய்ய வேண்டுமோ அதை செய்யக்கூடியவனாக நான் இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு உங்களை நாடி தேடி நன்றி சொல்ல வந்திருப்பவர் தான் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் நவாஸ் கனி அவர்கள். இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வக்ஃப் வாரியம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று.
எனவே அந்த வக்ஃப் போர்டினுடைய தலைவராகவும் அவர் இருக்கின்ற காரணத்தாலே உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. எனவே இரட்டிப்பு நன்றியை உங்களை உங்கள் உங்களுக்கு அவர் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றார். நீங்களும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். எனவே இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை, குறைகளை கேட்டறிந்து நிச்சயமாக அவற்றை நாங்கள் நிறைவேற்றி தருவோம். அந்த இவர்கள் நம்முடைய ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களும் ஒன்றிய செயலாளர் சொன்ன அந்த சம்பவம் பற்றி என்னிடத்திலே கூட மனு தந்திருக்கிறார்கள். வட்டாட்சியரை அழைத்து கேட்டிருக்கின்றேன். அதே போல் நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலரிடத்திலும் சொல்லி இருக்கின்றோம். அவர்களும் இதை நாங்கள் சேர்த்து தருவோமே தவிர எதையுமே விலக்குவதற்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக அம்மாபட்டினத்துக்கு குடிநீர் வருவதை தடுப்பதற்கு யாரும் நிச்சயமாக விரும்ப மாட்டார்கள். அம்மாபட்டினத்துக்கு ஏனென்றால் நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த பகுதி. எனவே அந்த குடிநீரை நிச்சயமாக நாங்கள் ஆழ்குழாய் மூலமாக பெற்று தருவோம் என இந்த நேரத்தில் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நம்முடைய அன்பு சகோதரர் நவாஸ்கனி அவர்களை வாக்களித்து வெற்றி பெறச் செய்த அந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. அடுத்து நம்முடைய வெற்றி நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களிடத்திலே நன்றி தெரிவித்து உரையாற்றுவார்.
பேரன்பிற்குரிய அம்மாபட்டினம் ஊராட்சியை சேர்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தலிலே திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய வேட்பாளராக ஏணி சின்னத்திலே போட்டியிட்ட என்னை அதிகமான வாக்குகளை அளித்து இரண்டாவது முறையாக பெருவாரியான வாக்குகளை வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்தமைக்காக உங்களை சந்தித்து நன்றி கூறுவதற்காக இந்த தேர்தலை முன்னின்று நடத்திய, தலைமையேற்று நடத்திய புதுக்கோட்டை இந்த மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளரும் சட்டத்துறை அமைச்சருமான அண்ணன் எஸ் ரகுபதி அவர்களும், இந்த பகுதியினுடைய ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் சீனியார் அவர்களும், ஒன்றிய பெருந்தலைவர் அன்பு சகோதரர் பரணி கார்த்திகேயன் அவர்களும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அறந்தாங்கி நகர்கழக செயலாளர் ராஜேந்திரன், நகர்மன்ற துணைத் தலைவர் முத்து, பொதுக்குழு உறுப்பினர் வீரையா, ஊராட்சி மன்ற தலைவர் அகமது தம்பி உள்ளிட்ட நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட கவுன்சிலர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட நிர்வாகிகள், அத்தனை நிர்வாகிகளுடைய பெயரையும் நம்முடைய அமைச்சர் சொல்லிவிட்டார்கள். அனைவரையும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகளும் உங்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக வந்திருக்கின்றோம். இந்த தொகுதி ஆறு சட்டப்பேரவை தொகுதியிலும் கடந்த முறையை போல கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் சரி, இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் சரி, ஆறு சட்டமன்ற தேர்தல் பேரவை தேர்தல் ஆறு சட்டசபை தொகுதிகளிலும் அதிகமான வாக்குகளை பெற்றுக் கொடுத்த ஒரு தொகுதி என்ற ஒரு பெருமை அறந்தாங்கி சட்டப்பேரவை தொகுதிக்கு இருக்கின்றது. அதிலும் நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் சீனியார் அவர்கள் சொன்னார்கள், ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியிலே இருக்கக்கூடிய அத்தனை ஒன்றியங்களிலுமே அதிகமான வாக்குகளை வித்தியாசத்தை பெற்றுக் கொடுத்த ஒரு ஒன்றியமாக இந்த மணமேல்குடி தெற்கு ஒன்றியம் இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த அளவிலே முழுமையான வாக்குகளை அளித்திருக்கின்றீர்கள். எங்களிடத்திலே உங்களுடைய கோரிக்கைகளை கேட்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கின்றது. அதை செய்து கொடுப்பதற்கு கடமைப்பட்டவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். நிச்சயமாக நீங்கள் அவர் சொன்னது போல வாட்ஸ்அப்பில் வந்ததா போனதா அதை பற்றிலாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு குடிதண்ணீர் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்கிறேன். நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக அமைச்சரோடு நாங்களும் கலந்து பேசி உங்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய பொறுப்பை உணர்ந்து அந்த கடமை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் செய்து கொடுப்போம். இது மட்டுமல்ல, உங்களுக்கு தேவையான அத்தனை அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. திராவிட மாடல் நல்ல ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நல்ல ஆட்சியின் கீழ் இந்த பகுதிக்கு தேவையான திட்டங்களை செயல்படுத்தக்கூடியவர்களாக மக்கள் பிரதிநிதிகளாக நாங்கள் இருக்கிறோமே தவிர வேற ஒன்றும் இல்லை. அதை முழு முழு பொறுப்பு எடுத்துக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே செய்து கொடுப்போம். அந்த அளவிலே முழுமையான ஒத்துழைப்பை எப்போதும் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு அளிக்கக்கூடிய ஒரு பகுதியாக வாக்குகளை அளித்து எங்களை வெற்றி பெற செய்யக்கூடிய ஒரு பகுதியாக இந்த பகுதி இருக்கின்றது. உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல வக்பு வாரியத்தினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள். வக்பு வாரியத்தின் மூலமாக இந்த சமூகத்திற்கு என்னென்ன வகையெல்லாம் முன்னேற்றத்திற்கு வாரியத்தின் மூலமாக செய்ய முடியுமோ, அந்தந்த வக்புகளை எந்தெந்த வகையில் முன்னேற்றப்படுத்த முடியுமோ இன்ஷா அல்லாஹ் அதை செய்யக்கூடிய பணிகளையும் இந்த தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் மூலமாக செய்வோம். இருக்கக்கூடிய வக்புகளிலே ஏதேனும் அங்கங்கு முறைகேடுகள் நடக்கக்கூடியது, ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் உடனடியாக தீர்த்து வைத்துவிட்டு வளர்ச்சிக்கு அதிகமான கவனம் செலுத்தி அந்த வளர்ச்சி திட்டங்களை வக்பு வாரியத்தின் மூலமாக செயல்படுத்துவதிலே நாங்கள் செயல்படுவோம் என்பதையும் உங்களிடத்தில் தெரிவித்து உங்களுடைய நன்றிகளை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி.